நீங்கள் ஒரு ஹோல் போட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லா மாவுலையும் நான் உருண்டை பிடிச்சிடுறேன். பாருங்கள், எல்லா மாவுலுமே உருண்டை உருட்டிட்டேன். சின்ன ஹோல் கூட போட்டாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் வறுத்து எடுக்கலாம். எண்ணெய் கொஞ்ச நேரம் எண்ணெய் காஞ்சிட்டு ஃபர்ஸ்ட் ஒன்று போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வெடிக்குதா என்னன்னு. பரவாயில்ல, ஒன்றும் ஆகலை, வறுப்பட்டு எடுத்து இதை நான் எடுத்துட்டு எல்லா மாவையும் போடுறேன். நல்லா வறுப்பட்டுருச்சு. நான் இதை எடுத்துடுறேன்.